வணக்கம். குற்றவாளி என்று கீழமை நீதிமன்றத்தில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதை எதிர்த்து மாவட்ட நீதிமன்றத்திற்கும் சென்றார் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ்தாஸ். மாவட்ட நீதிமன்றமும் அந்த சிறை தண்டனையை உறுதி செய்தது. அதன் பிறகு இவர் தடை கேட்டு உயர்நீதிமன்றம் சென்றார். அப்பொழுது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் காவல்துறையை பார்த்து ஏன் குற்றவாளியை கைது செய்யவில்லை என்று கேட்டார்கள். கேட்டு இந்த மனுவை தள்ளுபடி செய்தார்கள். அதன் பிறகு சிபிசிஐடி போலீஸார் தேடுறேன் போகிறேன் வரேன் லொட்டு லொஸ்க்கு அப்படின்னு சொல்லி கணக்கு காமிச்சு லுக் அவுட் நோட்டீஸ் அப்படி ஒரு சீனை போட்டு அப்படி பண்ணாங்க. அதன் பிறகு இது ஓடிக்கினே இருந்துச்சு. சிபிசிஐடி போலீஸார் மெத்தனமாகவே இருந்தனர், கைது செய்யவில்லை. அதன் பிறகு தற்போது ராஜேஷ்தாஸ் அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே தன்னுடைய தண்டனைக்கு தடை பெற்றுவிட்டார். இதுதான் இன்னைக்கு உச்சக்கட்ட செய்தி. சாதாரணமாகவே ஒரு குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு குற்றவாளி, தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, கன்விக்டட் பர்சன், இவர் வந்து அப்பீல் கேட்டாவோ இல்லை ஸ்டே கேட்டாவோ ஏதோ போய் கேட்டாலோ உயர்நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ என்ன பண்ணும்? கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணும், போலீஸுக்கு. இங்கேருந்து தமிழ்நாடு அரசு சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் ரெப்ரசன்டேஷன் பண்ணணும். அட்வொகேட் ஜெனரலோ இல்லை யாரோ ஒருத்தர் போய் பேசணும், ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ட் பண்ணணும். ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ட் பண்ணி இந்தந்த ரீசன்லாம் சொல்லி பண்ணால் கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட்டில் தடை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டது ஒரு பெண், ஒரு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டாங்க. வழக்கம் போல சிபிசிஐடி மெத்தனம் காண்பித்து ராஜேஷ் தாஸுக்கு ஜால்ரா போட்டு விலக்கு பிடித்து எப்படியெல்லாம் ராஜேஷ் தாஸை காப்பாற்ற வேண்டுமோ அப்படியெல்லாம் காப்பாற்றினார்கள். இந்த உலகம் தெரிந்த விஷயம் என்று அந்த வழக்குக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்க. அப்பாடா, பெருமூச்சு விட்டுச்சு சிபிசிஐடி, அப்பா முடிஞ்சதுடா கதை அப்படின்னு. இது வந்து அதிமுக ஆட்சியில் ஏற்பட்டது. அதிமுக ஆட்சி எடப்பாடி பழனிசாமிக்கு கூஜா தூக்கியவர் இந்த நம்ம ராஜேஷ் தாஸ், எல்லாருக்குமே தெரியும். அதை கடந்து திமுக ஆட்சி வந்து கேஸ் நடக்குது. அப்போவும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. கைது பண்ண வேண்டிய சிபிசிஐடி கைது பண்ணலை. சிபிசிஐடியை கவர்மெண்ட் ப்ரெஷர் கொடுத்துருக்கணும், கைது பண்ணலை. ஆனால் சவுக்கு சங்கர் ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி பேசினான்றனால நாலா பக்கம் கேஸ் போட்டாங்க, கைது பண்ண எல்லாம் பண்ணாங்க. அதில் வந்து நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, நோ காம்ப்ரமைஸ். அந்த நாயும் உள்ளே போக வேண்டியவன் தான்.
அந்த நாதாரி கம்பி எண்ண வேண்டியவன் தான், இல்லவே இல்லை, அதை மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. ஆனால் ராஜேஷ் தாஸ் விஷயத்தில் ஏன் இந்த அரசு மெத்தனம் காட்டியது? கவர்மெண்ட் சொல்லியிருந்தால் சிபிசிஐடி போய் பிடிச்சிருக்காதுங்களா? சிபிசிஐடி என்ன வேடிக்கை பார்த்தனா இருக்கும்? கையில் பூ சுற்றிக்கின்னு காதில் பூ வச்சுக்கின்னு கனகாம்பரம் பூவை பிரிச்சுன்னு இருக்கும் சிபிசிஐடி. அரசாங்கம் சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தால் சிபிசிஐடி ஓடி போய் ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ட் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா அதுக்கு முன்னாலேயே தூக்கி அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். எப்படி நீங்கள் சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணீங்க? அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, முகாந்திரம் இருந்தது, சட்டம் இருந்தது, சட்டப்படி எல்லாம் பண்ணீங்க. ஏன் அந்த சட்டத்தை கவுத்து போட்டு மூடிட்டீங்க ராஜேஷ் தாஸ் கேஸில்? சொல்லுங்கள். ஏனென்றால் ஒரு போலீஸ் அதிகாரி அவர் அசிங்கப்படக்கூடாதுன்னு காப்பாற்றுறாங்க. ஆனால் ஒரு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர் பாதிக்கப்பட்டார், அதுக்கு யாருக்குமே குரல் கொடுக்கல. இன்னைக்கு கேட்குறேன் நான், பெண் காவலர்களையும் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளையும் பார்த்து கேட்கின்றேன். இன்னைக்கு வந்து ராஜேஷ் தாஸுக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக அரசும் தமிழக சிபிசிஐடி போலீஸாரும் தான். நீங்கள் எதாவது குரல் கொடுக்க முடியுமா சொல்லுங்க? ஒரு பெண் அதிகாரி பாதிக்கப்பட்டிருக்கின்றார், உங்களால் குரல் கொடுக்க முடியுமா சொல்லுங்க? உங்களுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் யூனியன் இருக்குல்ல, அந்த சகந்தி சார்பாக குரல் கொடுங்களேன். முடியுமா? முடியாது, கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா அரசு வந்து இதில் கவனம் செலுத்தலை. நமக்கேண்டா வம்பு, நீங்கள் போயிடுவீங்க. தனக்கு தனக்குன்னா எல்லாமே களை வெட்டும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு ஏற்பட்டாதான் அது ஒரு பிரச்சனையாகவே அடுத்தவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது. அடுத்தவங்க பாதிக்கப்பட்டால் அது பாதிப்பே தெரியாது. ஒரு பெண் அதிகாரி நிஷா பார்த்திபன் ஐபிஎஸ் ஆஃபீஸர் மடியில் தூக்கி வச்சு கேவலப்படுத்தினா அந்த ராஜேஷ் தாஸ். என்ன இது? நாட்டில் என்ன நடக்குது? நீங்களாம் சட்டத்தை மதிக்கிறீங்களா சொல்லுங்கள்? நீங்களாம் வந்து பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற காவல்துறையா இது? பாதுகாப்பு கொடுக்கின்ற அரசா இது? ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு அந்த நிலைமை அப்படின்னா மற்றவங்களெல்லாம் எவ்வளோ நிலைமை இருக்கும். அதுதான் சொல்லாமல் சொன்னான் அந்த சவுக்கு சங்கர். அவனுக்கு தேவையில்லை இந்த வார்த்தை, அமைதியாக போயிருக்கலாம். கவர்மெண்ட்டு போலீஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அடித்து விட்டுடுச்சு இப்போ. ஆனால் ராஜேஷ் தாஸ் வழக்கில் அவருக்கு எதிராக செயல்படுறதுக்கு ஆளே இல்லை. அவருக்கு எதிராக செயல்படுறவங்க யார்? அரசாங்கம். அவருக்கு எதிராக செயல்படுறவங்க யார்? சிபிசிஐடி போலீஸார். இவங்க எல்லாம் வாயில் பிளாஸ்டரி போட்டுக்கின்னு ஒட்டிக்கின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ராஜேஷ் தாஸுக்கு பெரிய தீபம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சிபிசிஐடி போலீஸார். இதே ஒரு எளியவன் தலகாஞ்சவன் இருந்தால் எப்போ தூக்கி முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளே போட்டிருப்பீங்க. ராஜேஷ் தாஸ் ஒரு டிஜிபி, நான் சொன்னா நான் பொம்பளை பொறுக்கி, அந்த மாதிரி நான் சொல்கிறேன் இன்னைக்கு பொம்பளை பொறுக்கி நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்குது, தண்டனை கொடுத்துருக்கு. அந்த குற்றவாளி நாதாரியை நீங்கள் பிடிச்சி உள்ளே போகிறதுக்கு யோக்கியது இல்லை உங்களுக்கு. ஏதோ சவுக்கு சங்கர் பேசினா அவன் ஒரு ஜுஜிபி, அவன் ஒரு ஆளாவன், உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியா அவனை பிடிச்சி உள்ளே போட்டு நசுக்கிறீங்க. ஆ, டிஜிபியை பிடிச்சி உள்ளே போகிறது யோகியதை இல்லை. அப்போ நீங்கள் எல்லாம் அதிகாரிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, அப்படி தானே? அதிமுக அரசும் அதான் பண்ணுச்சு. இந்த ராஜேஷ் அரசை தூக்கி உள்ளே போடல. இதே எடப்பாடி பழனிசாமி சாமி அமைதியாக இருந்தார். ஆட்சி மாறிச்சு, திமுக அதே வேலையை பண்ணிட்டு இருக்குது. எப்படி அதிமுகவில் இருந்த எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருந்தாரோ அதே வேலையை மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் செய்கின்றார். உங்களுடைய அரசு பெண்களுக்கான கா பாதுகாப்பு அரசு, பெண்களுடைய உரிமையை நிலைநாட்டுகின்ற அரசு அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க? ஒரு வலியவன் வென்றிருக்கின்றான். பாதிக்கப்பட்ட பெண் ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறாங்க, வாயே துறக்கலை. அவங்கள என்ன மிரட்டினாங்கன்னு தெரியல. இதுவரையில் இந்த வழக்கை பற்றி பேசின அவசியமே கிடையாது. நிஷா பார்த்திபன் நம்ம கூட பிறந்தவங்களா சொல்லுங்கள்? நம்ம சொந்தக்காரங்களா? இல்லை நம்ம ராஜேஷ் ஹாசனா நமக்கு பரம எதிரியா? இந்த விஷயம் நடக்கக்கூடாது, இது போன்ற விஷயம் சமூகத்திற்கு எதிரான விஷயம். அதனால் நம்ம சொன்னோம், சமூகத்துக்கு இதை எடுத்து சொன்னோம், சமூகம் விழிப்புணர்வு அடையணும்னு சொன்னோம். இது போன்ற ஒரு பெண் அதிகாரி பாதிக்கப்படுகிறார் என்றால் மேலும் இன்னொரு பெண் அதிகாரி பாதிக்கப்படக்கூடாது. அப்படி ஒரு சீண்டல் ஏற்படுகின்ற ஆரம்ப கட்டத்திலேயே அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் புகாருக்கு போகணுன்றதுக்காக ஒரு சமூக விழிப்புணர்வுக்காக இந்த இந்த நிகழ்ச்சியை நான் நடத்தினிருந்தேன். இந்த இந்த ராஜேஷ் ஹாஸ்பிட்டல் கேஸை பேசினிருந்தேங்க. எங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. நான் வேத்தா கொட்டுது ராஜேஷ் சாரை எழுத்து நான் பேசுறதுக்கு. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம இவ்வளோ லபோ லபோன்னு கத்துறாம முதலில் குரல் கொடுக்க வேண்டியவர், முதலில் இதை அப்ஜெக்ஷன் பண்ணுறவங்க நிஷா பார்த்திபன். பாதிக்கப்பட்டவங்க அவங்க தான். அவங்க தான் சிபிசிஐடிக்கு அழுத்தம் கொடுத்துருக்கணும், ப்ரெஷர் கொடுத்துருக்கணும். அப்படிலாம் ஸ்பெஷல் கவுன்சில் வச்சு ஹைகோர்ட்டில் பேசியிருக்கணும், சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க மனு போட்டிருக்கணும், அரெஸ்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு. நிஷா பார்த்திபன் வாயை மூடிக்கின்னு சைலண்டாக அங்கே வேலையை பார்த்துன்னு இருக்கிறாங்க. அப்போ நாங்களாம் நான் இழிச்சா வாயனை நாங்கள் ஆ கேனைங்கண்ணா நாங்கள், எங்களுக்கு வேறு வேலை கிடையாதா? யார் இந்த நிஷா பார்த்திபன்? குரல் கொடுக்கணுமா எங்களாம் அவசியமா சொல்லுங்கள்?
வேத்து வடிதா நிஷா பார்த்திபன் நாங்கள் குரல் கொடுக்கணும்னு? சமூகத்திற்காக இது போன்ற நிலைமை காவல்துறையில் நடக்கின்றது, இப்பேற்பட்ட அயோக்கியர்கள் காவல்துறையில் இருக்கின்றார்கள் என்பதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து சமூகத்திற்கு காண்பிக்க வேண்டும் எங்களுடைய கடமை. ஆனால் இனிமே இந்த ராஜேஷ் கேஸை பற்றி நான் பேச மாட்டேன். எங்கன்னா வேத்தாங்க அப்படி இது எங்கன்னா அவசியமா தலையெழுத்தா சொல்லுங்கள். இது வரைக்கும் மக்களுக்கான விஷயத்தை நான் சொல்லிட்டேன். அரசாங்கமாக பாதிக்கப்பட்ட நிஷா பார்த்திபனும் எந்த அளவுக்கு கேணத்தனமாக இருந்துக்கிறாங்க, அதனால் குற்றம் குற்றவாளி எப்படி ஜெயிச்சு நிற்கிறான் பாருங்க. இதுதான் சொல்ல வரேன். இனிமேல் நான் பேச மாட்டேன், ராஜேஷ் கேஸ் பேச மாட்டேன், வேறு கேஸ் தான் பேசுவேன். மற்றொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.